வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவிற்கு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அப்போது வாஜ்பாய்க்கு ஒரு நல்ல பெயர் இருந்தது. அவர்தான் தொண்ணூற்றி எட்டிலிருந்து பிரதமராக இருந்தார். எனவே அந்த பெயரை பயன்படுத்தி நாடு முழுவதும் அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்களோ என்கிற எண்ணமும் இருந்தது. தமிழ்நாட்டில் இரண்டு கூட்டணிகள், ஒரு கூட்டணியில் திமுக, காங்கிரஸ், மதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, கம்யூனிஸ்டுகள். இன்னொரு பக்கத்தில் ஜெயலலிதாவும் பாரதிய ஜனதா கட்சியும் கைகோத்து கொண்டார்கள். ஆனால் தேர்தல் முடிவுகளோ முற்றிலும் ஒரு பக்கமாக இருந்தன. திமுக பதினாறு இடங்களில், காங்கிரஸ் பத்து, மதிமுக நான்கு, பாட்டாளி மக்கள் கட்சி ஐந்து, கம்யூனிஸ்டுகள் இரண்டு இரண்டும் நான்கு. போட்டியிட்ட முப்பத்தி ஒன்பது இடங்களிலும் இந்த கூட்டணி வெற்றி பெற்றது. முப்பத்தி மூன்று இடங்களில் அதிமுகவும் ஆறு இடங்களில் பாரதிய ஜனதா கட்சியும் போட்டியிட்டன. ஓரிடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. பாண்டிச்சேரியிலும் திமுக கூட்டணியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சி தான் வெற்றி பெற்றது. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெறுகிறது, தேர்தலும் வருகிறது. மறுபடியும் அது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலைப் போலவே முடிவுகளை கொண்டு வரும்.